Hey guys, back to our channel Project Pigeons. நம்மளோட ஜெயின்ட்டோட ஃபீமேலில் வந்த ஒரு சிக். அண்ட் இதோட ஹெட் ஷேப்பும் நல்லா நம்ம நினச்ச மாதிரியே சூப்பராக வந்திருக்கு. அண்ட் இதோட ஐ சைன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ப்ரீடர் ஐ மாதிரி இருக்குது. அண்ட் அந்த ஐயும் நல்லா இருக்குது. அண்ட் இதோட கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு கலரில் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு கலர் நமக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. அண்ட் அன்ஃபார்ச்சுனேட்லி இது சீக்கிரமாக பேர் ஆகிடுச்சி. மேபி கூடிய சீக்கிரத்தில் முட்டை வைக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இதையும் கேஜில் வித்துடலாம். கண்டினியூ வச்சிரு. ஹே காய்ஸ், அண்ட் ஜெயின்ட்டோட செகண்ட் பேட்சில் வந்த ஃபஸ்ட்டு மேல் அண்ட் ஆன் பண்ணிட்டியா? அண்ட் இது ஒரு 5 கள்ளி பட்டால நிற்கிது. அண்ட் லாஸ்ட் டைம் இது நல்ல ரிசல்ட்ஸ் கொடுத்துச்சு. அண்ட் இதோட ஹெட் ஷேப்பும் ஒரு அளவுக்கு நல்லா இருக்குது. அண்ட் இதோட ஐ சைன் கொஞ்சம் வித்தியாசமாக வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருந்தோம். அண்ட் செக் பண்ணுவோம் ஃப்யூச்சரில் எந்த அளவுக்கு இதோட ஐ சைன் வருதுன்ட்டு. இந்த ஃப்ரண்ட்டில் வந்துடு. அண்ட் இதோட ஏஜ் பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக ஒரு 5 கள்ளியில் நிற்கிது. ஹே காய்ஸ், அண்ட் இப்போ பார்த்துருக்க பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு ஒன் ஆஃப் the favourite சிக்னே சொல்லலாம். நம்ம ஜெயிண்ட் லைனில் வந்த ஃபீமேல், செம்ம ஆக்டிவான breed, single tail female. And இதோட ஐசைனும் வேறு லெவலில் இருக்கும். அண்ட் ஹெட் ஷேப்பும் செம்ம சூப்பராக இருக்கும். அண்ட் இது ஒரு சிங்கிள் டெயில் சிக். அண்ட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 கல்லியில் நிற்கிது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், கையிலே அந்தளவு நிற்காது அவ்வளோ அசால்ட்டாக. ஓகே, லோட் பண்ணுறதுனால வேக வேகமாக போட்டுட்டு அடுத்த ப்ரீட் எடுக்கும். இவன் நம்மளோட நார்மல் பிஜியன் தான். அது கொஞ்சம் நல்லா முட்டை வைக்கல, ஒரு 6 மாதமாச்சு, ரீசன் தெரியல. அண்ட் இதோட குவாலிட்டியும் நல்லா இருக்குது, பறவையில். இந்த சிக்ஸுக்கு நல்லா வழிகாட்டுறது சூப்பரான புறா. நம்மளோட one of the best signature line, நம்மளோட இம்போர்ட்டர்லேருந்து வந்த ஒரு சிக், ரொம்ப நாளாக நம்மகிட்ட இருக்கிற ஒரு மேல். அண்ட் செம்மையாக பழகியிருக்கு இப்போ தான். இதோட இதை விங்ஸ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்மகிட்ட இல்லாத அளவுக்கு டிஃப்ரென்ஸாக இருக்கும். இந்த மாதிரி விங்ஸ் பேட்டர்ன் நம்ம இதில் பார்த்துருக்க மாட்டோம். மேபி நம்மளோட ஜெயிண்ட்டுக்கும் இந்த மாதிரி விங்ஸ் பேட்டர்ன் கிடையாது. அண்ட் அந்த இம்போர்ட்டட் லைனோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இதில் தெரியும் பக்காவாக. பார்ப்போம் இது எந்த அளவுக்கு ஸ்பீடாக வருது, பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு. அண்ட் இன்றைக்கி இந்த ஒரு 6 பேர் மட்டுமே நம்ம இந்த ஒரு 6 பீஸ் மட்டுமே எடுத்துகிட்டு போகிறோம். 2 சிக்ஸ் இருக்குது. அண்டு ஒரு பெரிய ட்ரைனிங்னால அதை அடுத்த டைம் கொண்டு போகலான்னு வெயிட்டிங்கில் விட்டுருக்கோம். அண்ட் மேக்ஸிமம் இந்த நெதர்லாண்ட் லைன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் ஐ சைன் வரும். Thank you guys. ஒரு 50 கிலோமீட்டர் ரோட் டிஸ்டன்ஸ் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன்.